பாடசாலை படித்து உயர்தரம் படித்த மாணவ மாணவிகளை ஒன்று சேர்த்து இந்த நிகழ்வை உரிய காலத்தில் ஏற்பாடு செஞ்சு இதை திறம்பட நடாத்த வேண்டும் என்று நினைத்து இதை இன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் இந்த நிகழ்வு இன்றோடு முடிந்து விடாமல் தூர நோக்கு சிந்தனையோடு பல வழிகளையும் சேர்த்து இது நிறைவு பெற வேண்டும். மனிதனின் வாழ்க்கை சொல்ல முடியாது, எந்த நேரத்தில் எது நடக்கும் என்று தெரியாது. அந்த எண்ணங்களோடு எல்லோரும் ஒத்துழைத்து தூர நோக்கோடு இதை திறம்பட நடத்த வேண்டும். உங்களுடைய எல்லாருடைய ஒத்தாசையும் ஒத்துழைப்பும் இதுக்கு கட்டாயம் முக்கியம். வேறு கூடுதலாக கதைப்பதற்கு ஒன்றுமில்லை. எல்லோரும் இங்கு சமூகம் அளித்து இதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறதுக்கு சக மாணவ மாணவிகள், ஆசிரியர் மற்றும் வரவேற்பாளர்கள் அனைவருக்கும், இங்கு சமூகம் அளித்திருக்கின்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோடு விடை.
மகா வித்தியாலயத்தில் 1981ஆம் ஆண்டு 82ஆம் ஆண்டு AL batch ஒன்றுகூடல் வைபவம் இது 44 வருடங்களுக்கு பிறகு நடக்கிறது. மிகவும் சந்தோஷத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்று பல நிகழ்வுகளை செய்து சந்தோஷமான ஒரு நாளாக என்று கருதுகிறேன்.
அங்கே பேனர் எல்லாம் அங்கால இருக்குது.
பல இடங்களிலே இருந்து எங்களுக்கு தோழர்கள், பள்ளி தோழர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே கனடாவிலிருந்து வாசுதேவனும் லண்டனிலிருந்து குலேந்திரனும் அவர்களும் இங்கு சமூகம் அளித்திருக்கின்றார். கொழும்பிலிருந்து ஓஸ்லி மனோகரன் என்பவர் பள்ளி தோழர், அவரும் இங்கு வந்திருக்கின்றார். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்கள் அந்த பகிர்வை மிகவும் ஒரு சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். குலதீபன், அதாவது பிரதம கணக்காளர், அவர் கனடாவில் இருக்கின்றார். அவரும் எங்களோடு இணைந்து பணியாற்றி எங்களுக்கு உரிய உதவிகளை அவரும் நல்கிறார். குலதீபன்.
என்ற நண்பன் குலேந்திரன் லண்டன்ல இருந்து வந்திருக்கார். மற்றவங்க இன்னும் கனடாவில் இன்னொரு நண்பர் இருக்கார், அவர் வரவில்லை, குலதீவன். மற்ற ஆட்கள் எல்லாரும் இங்கே இலங்கையில் இருக்கிற ஆட்கள் தான். மட்டக்களப்பு, கல்லடி, களுவாஞ்சிக்குடி, மண்டூர், போரதீவு, பழுகாமம் வந்து இருக்கிறாங்க. 45 வருஷத்துக்கு பிறகு எல்லாரையும் ஒன்றை நினைச்சி பெருமைப்படுறேன். இது இன்றையோட முடியாமல் இது தூர நோக்கு சிந்தனையோட இந்த நிகழ்வு நடக்கணும் என்று எதிர்பார்க்கிறோம். அதுக்கு எல்லாருடைய மாணவ மாணவிகள ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறோம். இன்றைய நிகழ்வை சொல்கிறீங்களா? இன்றைய நிகழ்வு எங்களுக்கு உயர்தரத்தில் கற்பித்த ஆசிரியர்கள் எல்லாரும் சுகமதம் அடைஞ்சதால் எங்களுக்கு ஓஎல்ல படிப்பித்த மீத கிருஷ்ணபுள்ள சார் அவரை கௌரவித்து அவருக்கு பொன்னாடை போத்தி ஒரு எங்களை ஒரு சின்ன பரிசும் கொடுத்து அவரை கௌரவிக்கிறேன் முடிவெடுத்திருக்கோம். எங்களுக்கு
நினைச்ச இவங்க கெட் டுகெதர்னு செய்கிறாங்க. கெட் டுகெதர் ஒன்று செய்தால் அதில் அவங்களுக்கு படிப்பிச்சாக்களை நான் தானே உயிரோடு இருக்கிறேன். நான் அப்போ நான் சொன்னேன், எனக்கு படிப்பிச்சாலும் ஒரு ஆள் உயிரோடு இருக்கு. இப்போ ஒரு ஃபோட்டோ கேட்டாக்க எடுத்து காட்ட போனால் அந்த சந்தர்ப்பத்தில் எடுத்துக்கொள்ளல. பிறகு இப்போ வர எடுத்துகிட்டு வந்தேன். அவர் இங்கே படிப்பிச்சார். ஆறு நம்மட சுகுணன் மூத்தண்ணன் மாமா ஜெயமோகன் இன்ஜினியர் இருக்காரு, மூத்தண்ணன். அவர் மேரி பண்ணிக்கிறது சேர்ற மூத்த மகளை. அவர் இப்போ ட்வின்ஸ், அவருக்கு ரெண்டு பொடியனாள். இப்போ குல்பீட்டிலே ஒரு பொடியனோடு இருக்கிறார்.
உங்களுக்கு படிப்பிக்க?
என்ன படிப்பிச்சு 62ஆம் ஆண்டும் 63ஆம் ஆண்டும்.
என்ன?
சின்னத்து ரெண்டு. அவர் இந்தியன் கிராஜுவேட். அவர் மைக்கேல்ஸில் 19-20 வயதில் அப்பாயின்மெண்ட். இவர் ராசமணியத்தர் இங்கே சயின்ஸ் தொடங்குறதுக்காக எடுத்தவர். அந்நேரம் பட்டிருப்பு எல்லாம் ஆர்ட்ஸ் தான், சயின்ஸே கிடையா. நாங்கள் முதல் முதல் சயின்ஸ் படித்த ஆட்கள் 4 பேர் எடுத்துக்கொண்டு இதுக்கு நான் ஆர்ட்ஸ் எடுத்துட்டேன். ஆர்ட்ஸ் எடுத்து ரிசல்ட் நான் போய் ஏழு இருந்துட்டேன். வாராங்க அவர் உட்பட கொஞ்சம் ஊராக்கள் ஊருக்காக தியாகம் பண்ணணும், நீங்கள் வாங்க சயின்ஸ் முதல் நின்று படிப்போம், அப்புறம் திருப்பி முதல் நின்று அந்த மாதிரி இருந்து பாடமும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆனால் அதை காட்டி லேப் கட்டுப்பட்டேன். எங்கள் நாங்கள் படித்ததை காட்டினா லேப் கட்டுப்பட்டேன். 1963ஆம் ஆண்டு லேப் திறந்தேன். பிறகு லேப் திறந்தால் அது போயிட்டு அவர் இப்போ எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் எஸ்ஐடிஎஸ் பாஸ் பண்ணி எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் அசோசியேட் கமிஷனராக இருக்கார். இருந்தவர் இப்போ ரிட்டையர் பண்ணிட்டார்.
78ஆம் ஆண்டு ஓஎல் படித்தார்கள். சூறாவளி பேச்சிருக்கு. அது 78ஆம் ஆண்டு நடக்கல ஓஎல், சூறாவளி அடித்தபடியா 79 ஏப்ரல் தான் நடந்தது. அந்த நேரத்தில் எடுத்திருப்பாங்க. இது என்சிஜி வந்து அந்த 9ஆம் வகுப்பில் சோதனை எடுக்கிறானே. 75ஆம் ஆண்டும் 76ஆம் ஆண்டு தான் என்சிஜி எக்ஸாம் நடந்தது. 77ஆம் ஆண்டு நடக்கல. அவங்களே மெச்சூர்ட் காணாண்டு ஓஎல் பழையபடி ஓஎல்லாம் மாற்றி போட்டாங்க. அது நடந்தது 78 டிசம்பர் நடத்தலாம் போயிட்டு 79 ஏப்ரல் தான் நடந்திருக்கு. அதெல்லாம் அவங்க ஷிஃப்ட் பண்ணிப்பாங்க. அப்படி பண்ணி 80, 81, 82 ஏஎல்சி இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட காட்சியில நான் கண்டுபிடிச்சேன். அது நன்றி மறவா நல்ல மனம் வேணும் அவர்களுக்கு.
என்ன?
நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும் ஆக்களுக்கு.
விளங்கல எனக்கு.
நன்றி மறவாத நல்ல மனம் உடையாக்கள்.
திரும்ப கேட்கல எனக்கு.
நன்றி மறவாத நல்ல மனம் உடையவர்கள்.
தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி கலை வர்த்தக பிரிவில் உயர்தரம் கற்ற அன்றைய மாணவர்கள் இன்று ஒன்றுகூடல் நிகழ்வினை நிகழ்த்துகின்றார்கள். காலங்கள் கடந்தாலும் தித்திப்பு குறையாமல் நினைவுகளை மீட்டெடுப்போம் ஒன்று சேர்ந்து என்ற தொழிற்பொருளின் அடிப்படையில் இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்றார் ஓய்வு நிலை சேவைக்கால கணித ஆசிரியர் ஆலோசகர் உயர் திரு சி. கிருஷ்ணபிள்ளை ஐயா அவர்கள். அவர்களை வரவேற்று சம்பிரதாய பூர்வமாக மலர் மாலை அணிவித்து திலகமிடப்பட்டு அழைத்து வருகின்ற இன்னொரு நிகழ்வு இன்றைய நிழலான நினைவுகள் ஒன்று கூடல்
இந்தால உங்களையும் பார்த்துக்கொள்ளுங்க.
சபையினரால் அழைத்து வரப்பட இருக்கின்றது. இங்கே அலங்கரிக்கப்பட்ட இந்த நிலையத்திற்கு வருகை தந்ததும் வழமை போன்று நிழலான நினைவுகள் நிகழ்வின் நிகழ்வுகள் மங்கள விளக்கேற்றல், இறை வணக்கம் மற்றும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. 1981 82ஆம் ஆண்டுகளில் கற்பித்து மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் எய்திய இருமதம் அடைந்த ஆசான்கள் மாணவர் செல்வங்கள் நினைவாக 2 நிமிட இன்றைய விழாவுக்கு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஓய்வு நிலை கணித ஆசிரியர் சேவை ஆலோசகர் திரு எஸ். கிருஷ்ணபிள்ளை ஐயா அவர்களை மலர் மாலை அணிவித்து திலகமிடப்பட்டு அழைத்து வருகின்ற அசித்தனம் வாசுதேவன் அவர்கள் சுடரின் ஒளி சுடரினை ஏற்றி வைப்பார். தொடர்ந்து.
கேட்க மட்டும்.
எங்கே வெட்ட திசையை பற்றி எல்லா எழுத்தெல்லாம் வெட்டுப்படாமல் வெட்டும்.
மூலையில் மூலையில்.
Sure, okay.
அது பிரச்சனை இல்லை.
பாஸ் எடுத்து பாஸ்.
அது கடையை கொடுத்து போட்டு போகலாம்.
இல்லை, பாஸ் எடுத்து உங்களுக்கு பாஸ் உங்களுக்கு பாஸ் எடுத்து
வாசம் எடுத்து கொடு.
கையெழுத்து கொடு, கையெழுத்து பாஸ் கையெழுத்து கொடு, கையெழுத்து கொடு.
துண்டாக்கு சின்ன சின்ன துண்டு. அவ்வளோ.
ரிலாக்ஸ்.
எஸ் கிருஷ்ணபிள்ளை ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்நாள் கணித ஆசிரியர் என்ற பட்டத்தையும் பொன்னாடையையும் போர்த்தி கௌரவிக்கின்ற நிகழ்வு சிறப்பான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அவர் தான் முக்கிய நாள் ரவி அண்ணன்.
தேடப்படுற பேர். மேசைக்கு பின்னுக்கு தான். No, கவனம். நாலு மூலையும்.
கவனம். சரி, சேறு படத்துக்கு வரும்.